அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் வெள்ளிக்கிழமை. பொதுவாவே ஆடி மாதமே அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதம். ஓகேவா? இதுல ஆடி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. இந்த நாள்ல நீங்க வைக்கக்கூடிய வழிபாடுங்கிறது என்ன வைக்கிறீங்களோ அடுத்த ஆடி வெள்ளிக்குள்ள, அதாவது வீடு கட்டுறது, கல்யாணம் ஆகிறது, குழந்தை பேரு, இந்த மாதிரி விஷயங்கள், பெரிய பெரிய விஷயங்களுக்கு இவ்வளவு நாட்களும் சின்ன சின்ன வேண்டுதல் ஏதாவது இருக்கா அப்படின்னா அதுல அந்த ஆடி மாதம் அடுத்த வெள்ளிக்குள்ளேயே நீங்க நினைச்ச காரியங்கள் கைக்கூடி வரும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப ஏதாவது ஒரு நோய் வாய்ப்பட்டிருக்காங்க வீட்டுல, ரொம்ப சங்கடமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ போய் இந்த வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்துல போயிட்டு வழிபாடு வைக்கிறீங்க. போகிறப்போ மஞ்சள் குங்குமம் வாசனை நிறைந்த மல்லிகை மலர், இதோட உங்களால முடிஞ்சதுனாக்க வளையல் வாங்கிட்டு போலாம். அதோட ஒரு ஜாக்கெட் பிட்டு. இல்லம்மா எனக்கு நல்ல வசதியான ஆள்பா நானு அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு புடவை கூட கொண்டு போய் கொடுக்கலாம். ஸோ இப்படி மங்களகரமான பொருட்களோட போயிட்டு அந்த அம்மனுக்கு இதெல்லாம் சாற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருவதனால உங்க வீட்டுல எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருக்கட்டும், எதிர்மறை ஆற்றல் வந்து, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, தத்திரம் தலைவிரிச்சு ஆடுதுமா, எதுவுமே நல்லதா நடக்க மாட்டேங்குது, எதை கொண்டு போனாலும் சரி அது பெருசா வளர்ச்சியே இல்லை, எதை தொட்டாலும் சரி அது வந்து தடைப்பட்டுட்டே நிக்குது, சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஸ் இப்படி எல்லாம் கூட அலைஞ்சிட்டு இருக்கேன்னு யாராவது சொல்லுவாங்க. என்கிட்ட ஜாதகத்தை கொண்டு வரவங்க இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு நாங்க சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது மேம்பட்டுக்கிட்டே போகணும்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சக்தி வழிபாடு ரொம்ப முக்கியம். இதுல சிம்ம ராசியாளுக்கு நான் யாரை சொல்றேன்னா சமயபுரத்து மாரியம்மன் தான். இது வந்து நீங்க வாழ்நாள் முழுக்க வழிபாடு செஞ்சே ஆகணும். எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் போயிட்டு வாங்க. அந்த அம்மன் கிட்ட நீங்க வைக்கக்கூடிய வேண்டுதல் அப்படிங்கிறது உங்களை ரொம்ப நாள்லாம் காக்க வைக்க மாட்டாங்க, உடனே உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. புரியுதுங்களா? சோ அப்போ அந்த சமயபுரத்து மாரியம்மன் மட்டும்தானா அப்படின்னா என்னால அங்க போக முடியாதே அப்படின்னு நினைச்சா ஒன்னும் பிரச்சனை இல்லை. அதிகாலையில இருந்து வீட்டுடைய தெய்வங்களுக்கெல்லாம் பூஜைகளை செய்து வீட்டுக்குரிய அம்மன் படங்களுக்கே நீங்க வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் இட்டு தீபதூப ஆராதனை காட்டி நல்ல மங்களகரமான அம்மன் பாடல்களை ஒலிக்க செய்யுங்க. உங்களால முடியும், உங்களுக்கு வந்து அம்மன் பாடல்கள் தெரியும், இல்ல அம்மனுடைய மந்திரங்கள் தெரியும் அப்படின்னாக்கா அதை நீங்க வந்து பாடுறது சிறப்பு. இல்லையா ஓம் சக்தியே போற்றி போற்றி போதுமே. இதையே இருபத்தி ஏழு முறை சொல்லி முடிச்சுட்டு அன்றாட வேலைகளை நீங்க தொடங்குறப்போ இந்த நாள் சிறப்பாக தொடங்கி சிறப்பாக முடியும். நினைத்த காரியங்கள் கைகூடும். ஆல்ரெடி ஏதாவது சங்கடங்கள் இருந்தாலும் அது வந்து பனி மாதிரி நம்மளை விட்டு விலகி போகும். அதற்கான வழிகாட்டுதல் தான் இன்னைக்கு இந்த வழிபாடு உங்களுக்கு இருக்கும். இதோட இந்த வெள்ளிக்கிழமையுடைய சிறப்பு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே அம்மனை இப்படி நீங்க வழிபாடு செஞ்சிட்டீங்க அப்படின்னா இன்னும் உன்னதமான மாற்றங்களை நீங்க வாழ்க்கையில அனுபவிக்க முடியும். அதாவது ஆடி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது அம்பிகையை வீட்டிற்கு வரவழைத்து நிரந்தரமா அம்பிகையுடைய அருள் வந்து வீட்டுல நிலைச்சிருக்கிறது செய்யறதுக்கு தான் இந்த ஆடி வெள்ளிக்கிழமைய நம்ம திருநாள் அப்படின்னு கொண்டாடுறோம். ஆடி மாதம் முழுவதுமே அம்பிகை வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில அம்பிகைக்கு பூஜை செஞ்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா அளவில்லாத நன்மைகளை பெற முடியும். அதாவது வழிபாடுகள்லேயே முக்கியமான வழிபாடு இந்த ஆடி வெள்ளி. அனைத்து வெள்ளிக்கிழமையும் அம்பிகை வழிபாடு செய்ய முடியாதவங்க ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையிலாவது நீ வழிபாடு செய்யலாம். திரும்ப சொல்றேன், நல்லா தெளிவா கேட்டுக்கோங்க. இந்த ஆடி மாதம் முழுவதுமே தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். இதுல அம்மன் வழிபாடு இன்னும் சிறப்பு வாய்ந்தது. இதுல ஆடி வெள்ளிக்கிழமை, இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய நான்கு வெள்ளிக்கிழமையில நீங்க வந்து அம்பிகையை வழிபாடு செய்யலாம். அப்படி முடியாத பட்சத்துல ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையாவது அந்த அம்பிகையை வீட்டுல வரவழைச்சு வழிபாடு செய்யுங்க. எப்படிமா வரவழைக்கிறது? ஒண்ணும் இல்லைங்க, ஒரு தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க, மனசார வேண்டுங்க, அம்பிகையே எங்க வீட்டுக்கு வாங்க. நான் முன்ன நீங்க கோயிலுக்கு கொண்டு போங்கன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு ஜாக்கெட் பீட்டை வாங்கிக்கோங்க, நல்லா வாசனை இருந்தா மல்லிகை மலர்கள் எடுத்துக்கோங்க, வளையல் வச்சுக்கோங்க, வெத்தலை பாக்கு பூ பழம் எல்லாத்தையும் ஒரு தட்டுல வச்சு அந்த அம்பிகைக்கு படைத்து, முக்கியமா கண்ணாடி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம வீட்டுல கூடிய தெய்வ படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு விளக்கேத்தி வச்சிருப்பீங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி உட்காந்துக்கோங்க. இப்ப நம்ம ஒருத்தர் வந்து நம்மளுடைய வீட்டு விசேஷத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நபரை நம்ம கூப்பிட போனா எப்படி கூப்பிடுவோம்? நான் எக்ஸாம்பிள் சொல்றேன். அவங்களோட மேலானவங்க, நம்ம உயிருக்கும் மேலானவங்க நம்மளுடைய தாய் இல்லையா, அம்பிகை. அவங்கள எளிமையான வழிபாடை நான் சொல்றேங்க. அம்பிகை தாயே, தெரிஞ்சோ தெரியாமலோ நானோ என் வீட்டை சேர்ந்தவங்களோ இல்லை என்னுடைய முன்னோர்களோ யாராவது ஏதாவது நேரங்கள்ல தப்போ தவறோ செஞ்சிருந்தா மன்னிச்சு என்னுடைய கஷ்ட நஷ்டங்களை போக்கி எனக்கும் வாழ்வை செழிக்க வைங்க அப்படின்னு வேண்டுங்க. வேற எதுவும் வேணாம், அது வேணும் இது வேணும் எதுவுமே நீங்க வேண்டக்கூடாதுங்க. இந்த நாள்ல உங்களோட வழிபாடு இப்படிதான் இருக்கணும். இதுலயே எல்லாமே அடங்கும், புரியுதுங்களா? சகல சௌபாகியம் கிடைக்கிறதுக்கான வழிபாடுதான் இது. இதோட காலை வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி மாலை நேரங்கள்ல வீட்டுல விளக்கேத்தி வச்சுட்டு திரும்பவும் மாலை நேரத்துலயுமே வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகளை செய்யலாம். அதே போல வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே சுக்கிர பகவானுக்கும் உரிய நாளுங்க. இந்த நாள்ல சுக்கிர ஓரையில நீங்க செய்யக்கூடிய பரிகாரங்களுமே அதிக பலன் தரக்கூடியதுதான். சோ மற்ற மாதங்கள்ல வரக்கூடிய வெள்ளிக்கிழமையை விட இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமைங்கிறது மிகவும் சிறப்பாய்ந்து நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த தீபம் ஏத்துறதுன்னு சொல்றேன் இல்லைங்களா, மாலை நேரத்துல ஆறு மணிக்கு பின்னாடி விளக்கு பூஜை செய்யறது சிறப்பு. வீட்டுல பூஜை அறையிலயோ அல்லது வந்து ஹால்லயோ கூட நீங்க இந்த பூஜையை செய்யலாம். இதற்கு வந்து ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க, அதுல வந்து கோலம் இட்டுக்கோங்க. அதை மேல வந்து வாழை இலையை விரிச்சு வச்சு அதுக்கு மேல குத்து விளக்கு வச்சு பச்சரிசி அல்லது நெல் பரப்பி அதுக்கு மேல குத்து விளக்க வச்சு குங்குமம் தொட்டு பூ சுத்தி வச்சுக்கோங்க. முதல்ல மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வச்சுக்கோங்க. அதற்குமே மஞ்சள் குங்குமம் அருகம்புல் வச்சு வழிபாடு செய்யணும். விநாயகருக்கு நீங்க நெய்வேத்தியம் படைக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த விளக்கு பூஜையில முழுமையான பலன் கிடைக்கும். ஏன்னா விநாயகர் பெருமானை நீங்க வேண்டிக்கிட்டு தான் அடுத்து குலதெய்வத்தையும் நவகங்களையும் வணங்கணும். அதற்கு பிறகுதான் குத்து விளக்கு ஏத்தணும். இந்த விளக்கு ஏற்றும் முறையை வந்து பார்த்தீங்கன்னாக்க அதற்கான முறையான மந்திரம் சொல்லி ஏத்தணும். குத்து விளக்கிற்கு குங்குமம், அக்ஷத அரிசி, பூ இதெல்லாம் அர்ச்சனை செய்யலாம். அதோட அந்த குத்து விளக்குக்கு முன்பாக ஒரு வெத்தலை வச்சு அதுல நீங்க அர்ச்சனை செய்யக்கூடிய குங்குமங்களை வைக்கணும். குங்குமத்தை எடுக்கிறப்போ எப்பவுமே ரிஷப முத்திரையில, அதாவது மோதிர விரல் மற்றும் நடுவிரல் மற்றும் கற்றை விரல் இதை மட்டும்தான் பயன்படுத்தி இரண்டு விரலும் நேராக இருக்கிறபடி வச்சுக்கிட்டு குங்குமத்தை எடுத்து முதல்ல குத்து விளக்கு மேல மேல் பகுதியில உள்ள பார்வதி தேவிக்கும், பிறகு வந்து நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கும், கடைசியா வந்து அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய சரஸ்வதிக்கும் காட்டி பிறகு அந்த குங்குமத்தை வெற்றிலையில வைக்கணும். விளக்கு பூஜை செய்யுதுனாக்க இப்படிதாங்க. இதோட ஒவ்வொரு வாட்டியும் நீங்க இந்த குங்குமத்தை வந்து அர்ச்சனை செய்யறப்பையும் ஓம் சக்தியே போற்றி போற்றி இப்படி ஒவ்வொரு தெய்வங்களுடைய இதையும் நீங்க சொல்லிட்டு வரலாம். இந்த குங்கும அர்ச்சனை செஞ்ச பின்னாடி அக்ஷத பூக்கள் இதை கொண்டு நீங்க அர்ச்சனை செஞ்சு முடிச்சிட்டீங்க அப்படின்னா இதோட அம்பிகைக்கு ரவுக்க துணி, வளையல், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வந்து மங்களகரமான பொருட்களை படைச்சு ஏதாவது ஒரு இனிப்பு அல்லது பழங்களை நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செஞ்சு கற்பூர ஆரத்தி காட்டி தீபதூப ஆராதனை காட்டி அம்பிகையை நீங்க அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதனால சிறப்பான முன்னேற்றத்தை நீங்க பார்க்கலாம். இந்த தெய்வ அருள் வந்து பரிபூர்ணமா உங்க வீட்டுல இன்னைக்கு மட்டும் இல்ல, நிரந்தரமா வருடம் முழுவதுமே நிறைஞ்சிருக்கிறதா அந்த ஆடி வெள்ளிக்கிழமையில அம்பிகையை நம்ம வீட்டுல வரவழைச்சு வழிபாடு செய்யறது. இந்த குத்துவிளக்கு வழிபாடுலாம் உங்களுக்கு உன்னதமான ஒரு மேன்மையை தரக்கூடிய வழிபாடு. அதே போல அந்த குங்கும அர்ச்சனைக்கு பயன்படுத்தின குங்குமம் இருக்கு இல்லையா, அது வந்து அனுதினமும் நீங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே பயன்படுத்தலாம். இதுதாங்க பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஒரு சூட்சும வழிபாடுன்னு வச்சுக்கோங்க. இதோட இந்த பூஜையை செய்யக்கூடிய பெண்கள் இருக்கீங்களா, தலையை வந்து பின்னி இருக்கணும், பூ வச்சிருக்கணும், ரெண்டு கைகள் வந்துட்டு மங்களகரமான கண்ணாடி வளையல் அணிஞ்சிருக்கணும், நீங்க புடவை உடுத்தி இருக்கணும். இதெல்லாம் கூட இந்த பூஜைக்கு சிறப்பானதுதான். அதே போல நீங்க வெறும் தரையில உட்காரக்கூடாது, ஏதாவது ஒரு விரிப்பை விரிச்சிட்டு அதுக்கு மேல உட்கார்ந்து தான் இந்த விளக்க பூஜையை நீங்க வந்து தொடங்கணுங்க. ஸோ இதை செய்யறது வந்து திருமணம் ஆனவர்கள் மட்டும் இல்லைங்க, திருமணம் ஆகாத பெண்களுமே செய்யலாம். செல்வமும் மங்களமும் எப்பவுமே வீட்டுல நிறைந்திருக்கிறதுக்கு இந்த வழிபாடு உங்களுக்கு பலன் கொடுக்கும். சரிங்க, இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே நிறைய விஷயங்களை பேசிட்டோம். அதே மாதிரி எப்படி செய்யணும் எது செய்யணும்னு சொல்றப்போ கொஞ்சம் டைமிங் இழுத்துருச்சு. பிடிச்சிருந்தா பாருங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிட்டு இந்த நாளுக்கான பலன்களை கூட பார்த்துக்கலாம். ஆனா தவறாம இந்த வெள்ளிக்கிழமையில வீட்டுல வழிபாடு செய்ய முடிஞ்சா செய்யுங்க, இல்லையா தயவு செஞ்சு ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்கள்ல செய்யக்கூடிய பூஜைகள்ல கலந்துக்கோங்க. அம்மன் அருள் பெறுங்க, நல்லதே நடக்கும். இப்போ இந்த நாளுக்கான பலன்.
சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு வழக்கமான வேலையிலேயே செய்யுங்க. அந்த வேலையிலுமே கொஞ்சம் கவனமா செய்யுங்க. புதுசா ஏதாவது செய்யறேன் பண்றேன்னு எதையும் பண்ணிடாதீங்க. புதிய முயற்சிகளை ஈடுபட வேணாம். அதே போல உங்களுடைய தாயாருடைய ஆலோசனைப்படி நடந்துக்கிறது நல்லது. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க யாரு வேணா உங்களை வெறுக்கலாங்க. ஆனா தாய்கிட்ட அன்பா பண்பா நடந்துக்கோங்க. அவங்க கிட்ட ஆசீர்வாதமும் வாங்கிக்கோங்க. இதோட இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்த பணம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். ஆனா கட்டாயம் இன்னைக்கு தேவைக்கேற்ப பணம் கையில இருக்கும். பிற்பகலுக்கு மேல நண்பர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். இதே உத்தியோக பணிகள் இருக்கீங்க, அதாவது அலுவலக பணிகளுக்கு வேலையில இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுடைய பணிகள்ல கூடுதல் கவனம் தேவை. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, தனியார் துறையும் அரசாங்கத்துறையும். இதோட உங்க வேலையை வந்து மத்தவங்க கிட்ட ஒப்படைக்க கூடாது. உங்க வேலையை நீங்க தான் செய்யணும். இல்ல மத்தவங்களே வந்து வம்படியா நான் செஞ்சு தரேன் பண்ணி தரேன்னு சொல்லி பண்றாங்க அப்படின்னாலே சரி, இல்ல உங்களுடைய வேலையை வந்து பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொன்னாலே சரி, தயவு செஞ்சு யாரையும் கூட்டு சேர்த்துறாதீங்க, யார்ட்டையும் ஒப்படைச்சிடாதீங்க, யாரையும் நம்பிடாதீங்க. அதே போல வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள், சின்ன வியாபாரம் பெரிய வியாபாரம் எதுவானா இருக்கட்டும், சக வியாபாரிகளால பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால இங்கேயும் தான் சொல்றது என்னன்னாக்கா யாரையும் நம்ப வேணாம், தொழில கவனமா இருங்க. இதோட இதனால கொஞ்சம் அப்படியே மனசு வந்து சோர்வாகும். நடக்கவே கூடாதுன்னு நினைச்ச விஷயம் நடந்த விஷயம் இப்படி எல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்க பழைய கசப்பான சம்பவங்களை பேசிக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் வேணாம். அண்டை அயலார்கிட்ட கோபம் வரும், எரிச்சல் வரும், அவருடைய செயல்பாடுகள் நமக்கு அப்படி இருக்கும். அதுக்கும் இடம் கொடுக்காதீங்க. யாராவது ஒருத்தவங்க வந்து நம்ம பிடிக்காத விஷயத்த செய்யறாங்க அப்படின்னாக்கா நகர்ந்துருங்க. பிடிக்காத விஷயத்தை பத்தி பேசுறாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல இருந்துமே அந்த பேச்சை வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இதுல கடன் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பழைய கடனை தீர்க்க முயற்சி செய்வீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கடினமா உழைச்சு லாபம் பெறுவீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையை வந்து கொஞ்சம் போராடி முடிக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஒட்டுமொத்தமா இந்த நாளை சொன்னா கொஞ்சம் அதிகமாவே உழைப்பீங்க. இந்த உழைப்புக்கேற்ற பொருளாதார முன்னேற்றம் எனக்கு கண்டிப்பா உண்டு. எடுக்கக்கூடிய முயற்சிகளுமே வெற்றி பெறும். பொது வாழ்க்கையில புகழ் கூடும். உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்தவங்க அவங்களுடைய எல்லையை விட்டு விலகி ஓடுவாங்க. அதே போல பணத்தை கையாளும் போது கவனமா இருக்கணும். மாமியார் விட்டு சொந்தங்கள் வந்து உங்களுக்கு பக்கபலமா உறுதுணையா இருப்பாங்க. இருந்தா ஆண்களுக்கு இருந்தாலும் சரி பெண்களுக்கு இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய மாமியார் வகையில இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். இதே உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் விமர்சனங்களை தாண்டி இன்னைக்கு முன்னேறுவீங்க. தொழில் இருக்கிறவங்க சில சூட்சங்களை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட போறீங்க. இதை அடுத்து உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வேலை சுமை இன்னைக்கு அதிகமாகுங்க. அதற்கேற்ற மாதிரி சம்பளமும் உயரும். இதுல பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு போறீங்களோ வீட்டுல இருக்கீங்களோ தொழில் செய்றீங்களோ நீங்க விரும்பிய பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. குடும்ப பிரச்சனைகள் சீராகும். கணவர் வழியில உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்துல வளர்ச்சி கூடும். இதுல பழைய நண்பர்கள்லாம் பணம் கேட்டு வந்து உங்களை தொல்லை செய்வாங்க. அவங்க கிட்ட வந்து எச்சரிக்கையா இருக்கணும். பணம் விஷயத்துல யாரையுமே நம்பக்கூடாது. வெளிநாட்டுல உங்களுடைய உறவுக்காரங்க யாராவது இருந்தாங்கனாக்கா அவங்க கிட்ட இருந்து நல்ல செய்திகள் வரும். வெளிநாட்டு தொடர்பால நன்மைகள் ஏற்படும். தம்பதிகளுக்கிடையே அன்பு பெருகும். பண பற்றாக்குறையே வந்தாலும் சரி கடைசியில உங்களுக்கு தேவையான பணம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் கையில வந்து சேரும்.
இதோட இன்னைக்கு ஏதாவது துணி வியாபாரம் செய்றீங்க அப்படின்னாக்க பெண்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பழைய கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஏதாவது இருக்குனாக்கா அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதே போல திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு சில ஜாதகம் வந்து உங்க கைக்கு வரும், அது உங்களுக்கு பொருத்தமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல குழந்தைக்காக கோயில் குளம்னு அலைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலைக்கு போறவங்க இருசக்கர வாகனத்துல போறப்போ கவனம் தேவை. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் பக்தியும் நம்பிக்கையும் அதிகமாகும். கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. உடல் நலம் பளிச்சிடும். எந்த முடிவா இருந்தாலும் சரி நீங்களே எடுக்கிறது நல்லது. யாருடைய ஆலோசனையும் இன்னைக்கு உங்களுக்கு பலன் கொடுக்காது. அதே போல வெளிநாட்டுல இருந்து முன்னாடி சொன்னதுதான் நல்ல செய்திகள் கிடைக்கும், அது உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். தாயுடைய தேவைகளை இன்னைக்கு நிறைவேற்றுவீங்க. இதுல குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுக்கு விரும்பிய கல்லூரி மற்றும் பள்ளிகள்ல விரும்பிய துறைகள்ல இடம் கிடைக்கும். அதாவது கல்வியில மேம்பாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை அடுத்து குடும்பத்தோட வெளியூர் செல்ல திட்டம் போட்டிருந்தீங்கன்னா அதுல கொஞ்சம் மாற்றம் வரும். உத்தியோகம் பார்க்குறவங்க அதிகாரிங்கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. கணவர்கிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உடல் கொஞ்சம் உஷ்ணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கு ஏத்த மாதிரி உணவினை உட்கொள்வது நல்லதுங்க. இதை அடுத்து மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இலக்கை எட்டி பிடிப்பீங்க. தேக ஆரோக்கியத்தை கட்டுக்குள்ள வச்சுப்பீங்க. வேலைக்கு போறவங்க வெளி வட்டாரத்துல அந்தஸ்து உயரும். வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் வியாபாரத்துல சில அதிரடி மாற்றங்கள் செய்வீங்க. தனியா தொழில் செய்யக்கூடிய தொழில் முனையக்கூடிய பெண்களுக்கெல்லாம் உங்க வியாபாரம்ங்கிறது சூடு பிடிக்கும். கணவன் மனைவி கிட்டலாம் உங்க வீட்டார்கிட்ட உறவுங்கிறது சீரா இருக்கும். உத்தியோகத்துல உயர் அதிகாரிங்க அவங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நடந்துப்பீங்க. உறவுக்காரர்கிட்டையும் சரி நண்பர்கள்கிட்டையும் சரி முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். மற்றபடி பல வகைகள்ல இன்னைக்கு பணவரவு இருக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உங்களோட மனசு வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்தோஷமா இருப்பீங்க. பேரின்பம் அடையக்கூடிய நாள்னு சொல்லலாம். படிப்புல வெற்றிகள் அப்படின்றது படிப்படியா வரும். பிற்பகலுக்கு மேல கோபத்தால வம்பு தும்பு விலைக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால எல்லார்கிட்டயுமே எல்லா விஷயங்களையுமே கவனமா இருங்க. விவேகமா செயல்படுங்க, விழிப்புணர்வோட செயல்படுங்க. மனசுல அமைதியும் தெய்வீக திருப்பணிகள்ல ஈடுபடக்கூடிய சுகமும் ஏற்படும். சந்தோஷம் மற்றும் உல்லாச பயணங்கள் எல்லாமே இன்னைக்கு ஏற்படுங்க. ஒரு சிலருக்கு அரசு வகையில ஆதரவு கிடைக்கும். பணி உயர்வு, பணவரவு எல்லாமே நல்லா இருக்கு. இதோட தந்தை வழி உறவுகளால அலைச்சலும் இருக்கும், அனுகூலமும் பிறக்கும். வாழ்க்கை துணை கிட்ட அனுசரிச்சு நடந்துக்கோங்க. வெளியூர் பயண வாய்ப்புகள் அமையும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல பொறுமை அவசியம். தான தர்ம செயல்கள்ல ஈடுபாடு இன்னைக்கு வந்து அதிகமா இருக்கும். சமூக பணிகள் இருக்கவங்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். குடியுரிமை பிரச்சனைகளால கொஞ்சம் விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தபடி இந்த நாள் சுகம் நிறைந்த நாள் தாங்க. இதுல அரசியல்வாதிகளுக்குமே வாக்கு வன்மையால வளம் காணக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த ஒரு பெரிய தொகை கைக்கு வரக்கூடிய நாள். அதே போல விவசாய பணிகள் சிறப்பா இருக்கும். இளம நாளா கூலி வேலைக்கு போயிட்டு இருக்கேன், மாத சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், ஒரு சின்னதா வந்து வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன். யாராக இருந்தாலும் சரி, சிம்ம ராசி ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க, இந்த மங்களகரமான வெள்ளிக்கிழமையில பணத்திற்கு குறைவில்லை. மகாலட்சுமி தாயுடைய அருள் நிறைஞ்சிருக்கு. இதுல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஏழு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது அனுகூலமான நாளா இருக்கு.
லாபகரமான நாளா இருக்கு. எதிர்பார்த்த வர வரும். குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் நீங்கும். முயற்சிகள்ல முன்னேற்றம் தோன்றும். இதோட வெளியூர் பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. அடுத்து பூர நட்சத்திரம். மனசுல இருந்த சின்ன சின்ன குழப்பங்கள் இன்னைக்கு விலக போகுது. வியாபாரத்துல மாற்றம் செய்து நீ நினைச்சதை சாதிப்பீங்க. மதியத்துக்கு மேல திடீர் செலவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கை அவசியம். இதை தாண்டி ஒரு வரையில சொன்னாக்க இன்னைக்கு இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க பொறுமையா இருக்கணும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். வரியங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட உங்களுடைய நல்ல எண்ணம் இன்னைக்கு பூர்த்தியாகும். லாபம் அதிகரிக்கும். நீங்க விரும்பியதை இன்னைக்கு அடைவீங்க. மேலும் முக்கிய முடிவுகளை எடுக்கிறத இன்னைக்கு தவிர்த்துக்கணும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாளுங்கிறது சிம்மத்திற்கு சிரமங்கள் தரக்கூடிய நாளா இல்லை, சிரமங்களை போக்கடிக்கக்கூடிய நாளா தான் இருக்கு. இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு பதில் தரக்கூடிய நாளா தான் அமைஞ்சிருக்கு. பெருசா பாதிப்பு இல்லை, பணவரவு இருக்கு, செயல்பாடுகள்ல சிறப்பு இருக்கு. ஒரு சில விஷயங்கள்ல விழிப்புணர்வோட விவேகத்தோட செயல்பட்டா போதும். நூத்துக்கு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் சாதகம். மீதி இருக்கக்கூடிய அந்த ஐந்து சதவீதத்தை அசால்ட்டா சமாளிச்சிடலாம். நல்லதே நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதோட நான் அனுதினமும் சொல்றதாங்க, உங்களுடைய கஷ்டங்களுக்காக நாங்க வேண்டிக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய பெயர், ஊர், உங்களுடைய குலதெய்வம் மற்றும் உங்களுடைய வேண்டுதல் அழகா கீழே பதிவிடுங்க. வாழ்க வளமுடன்.